பொங்கலிட ஓலை காவோலை தேவைன்ட்டு தம்பி ஒருத்தனை பனையில் ஏற்றுனா இன்னொரு தம்பி, அந்த தம்பி பனையில் ஏறின உடனே அவனுக்கு கால் வழுக்குது. அதை பனை ஏறி அவனுக்கு பழக்கம் இல்லை. நம்ம சீமானாக இருந்தால் கம்பு கட்டி முன்ன கட்டியே கம்பெல்லாம் கட்டி ரெடி பண்ணி ஏறிடுவார். எப்படியாவது கொஞ்சம் மல்லு கட்டி தான் முயற்சி பண்ணி தான் ஏற வேண்டியிருக்கும். அதுக்கே ஒரு பதினஞ்சு நாள் ட்ரைனிங் எடுத்து என்ன தான் கராத்தையாக இருந்தாலும் கழுதை உடம்பு இல்லை, இழுத்து மேலே ஏறணுமில்ல. இப்போ அஞ்சே கால் அடியில் இருந்துக்கிட்டு எண்பது தொண்ணூறு கிலோவாக இருந்தால் மேலே இழுத்து போகணுங்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டம் எல்லாருக்கும் வரக்கூடியது தான், அது இயல்பானது தான். நம்ம ஒன்றும் சீமான் இந்த இடத்துல குறை சொல்லலை. இந்த சீமானுடைய இந்த தம்பிகள் தம்பிகள் தான் இப்போ பொங்கல் இடுறதுக்கு ஓலை வெட்டுறதுக்காக, அதாவது காவோலையை பிடிச்சி கீழே தள்ளணும். அதுக்கு அருவாளை வச்சுக்கிட்டு குண்டியை தாங்கு தான் இன்னொரு தம்பி. ஆமாம், மேலே ஏறுடான்ட்டு அவனுக்கு எட்டு மட்டும் அவன் காலை வழுக்குது, இவன் எட்டு மட்டும் தாங்கினான். நான் பார்த்துக்கிட்டே நிற்கேன். நான் சரி தம்பி தாங்கு தான், நம்ம பார்த்துக்கிடுவோம், என்ன தான் நடக்குன்னு பார்ப்போமே. அவன் இப்போவுமே அடிவாரத்துலேருந்தே தாங்குதானே தம்பியை, இனிமேல் எப்படி இன்னும் தாங்க போகிறான் பார்ப்போம், அவன் எப்படி ஏற போகிறான்னு பார்ப்போம். சரி கட்ட பனை தான், வடலி மாதிரியான பனை தான், ஏறிடுதானான்னு பார்ப்போமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே என் வேலையை நான் ஒரு கரையாக பார்த்துக்கிட்டு அவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முடியலை. இவன் அந்தால பார்த்தான், நீ அப்படியே சப்புன்னு பிடிச்சிக்க. அவன் பனையோட ஒட்டி இப்படி அப்பி பிடிச்சிக்கிட்டான். இது கதை இல்லை தம்பி, இன்னைக்கு நடந்த நிகழ்வு. இப்போ நான் இவ்வளவு நேரமும் அதைத்தான் வேலையும் பார்த்துக்கிட்டு அதைத்தான் பார்த்துக்கிட்டேன், விவசாய வேலையும் பார்த்துட்டு அந்த தம்பிகளை தான் பார்த்துக்கிட்டேன். இப்படி அப்பி பிடிச்சிக்கிட்டு காலையும் அங்கே பனையை சுற்றி கிறுக்கி போட்டுக்கிட்டு அதெல்லாம் பனை நல்லா நெஞ்ச கிஞ்ச. அது பிறகு இறங்கின பிறகு கதையை சொல்கிறேன், இப்பவுமே வேண்டாம். நல்லா தொத்தி பிடிச்சிக்க பனை என்னாச்சு, இவன் எட்டு மட்டும் மேலே குண்டியை ஏந்தி விட்டுட்டான், தம்பி மேலே தொத்தி பிடிச்சிக்கிட்டான். பிறகு இவன் மல்லு கட்டி கொஞ்சம் ஏறினான். இவன் ஏறிக்கிட்டு அதுக்கு பிறகு அந்தால தலையை கொடுத்துக்கிட்டான். தலையை கொடுத்துக்கிட்டு அவன் குட்டியில் தலையை வச்சுக்கிட்டு மேலே அப்படி ஒன்று தான் ஒன்றுன்னொடனே அவன் ஒரு எட்டு மேலே போயிட்டான். ஒரு எட்டு மேலே போயிட்டான். இல்லை இன்னும் அப்படி தான் மேலே போ அப்படின்னா, சரிண்ணே இன்னும் கொஞ்சம் நீ ஏறி இதே மாதிரி தள்ளுனே அப்படின்னா, இவன் கூட ஒரு ஸ்டெப்பு ஏறி அதே மாதிரி ஒரு ஒன்று ஒன்றுன்னா அவன் கூட ஒரு ஒன்றரை அடி மேலே போயிட்டான். மேலே போயிட்டு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஏன்னா கால் கையெல்லாம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது. இன்னும் ஒரு ஸ்டெப்பு ஏறினே, எப்படியா ஒரு அஞ்சாறு ஸ்டெப்பு ஏறினா மேலே போயிடலாம்னே, எப்படியா ஓலையை எழுப்பிடலாம்னே அப்படின்னா. அந்தால என்னடா பண்ணன்ட்டு பார்த்து அங்கே நின்றுக்கிட்டே பார்த்தா பக்கத்தில் அங்கே தள்ளி ஒரு தம்பி போன தெரிஞ்சு, இலை இலை ஓடியா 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 அப்படின்னா அவன் ஓடியாந்துக்கு அவன் பனையில் ஏறி பின்னாடி இவனுக்கு முட்டை போட்டு ஒரு ஸ்டெப்பு தள்ளுனான் இந்த தம்பிக்கு. இவன் பிறகு அந்தால அவன் இதில் பள்ளத்தில் ஒரு ஸ்டெப்பு ஏறி அவனை கொஞ்சம் மண்டையை போட்டு குட்டியில் மண்டையை போட்டு ஒரு ஸ்டெப்பு ஏற்றி விட்டான். அவ்வளோதான். கீழே அடியில் நின்ன மூணாவது தம்பிக்கும் அதுக்கு மேலே ஏறலை, நடுவில் நின்ன தம்பிக்கும் ஏற முடியலை. மேலே நிற்க தம்பிக்கு அதை விட்டு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. எல்லாரும் பனையை சப்புன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கான். சப்புன்னு கையும் காலையும் பின்னி வச்சுக்கிட்டு பனையில் பின்னி பனையில் பின்னுனா என்னப்பா இருக்குங்கிறது அது அப்போ சீமானுக்கு தெரியாது. ஏன்னா சீமான் வந்து நைஸாக ஏ கம்பு வச்சு கட்டி ஏறிக்கிட்டு இறங்கின ஆள் இல்லை. அதனால் சீமானுக்கு தெரியாது. அங்கே ஏற்கனவே பனையில் ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு பாலையை சீவி பயணியை இறக்கி வச்சுக்கிட்டு, பயணியை ஏற்கனவே கொண்டு போய் வச்சுருந்தாங்க. பயணி அந்த பனையில் போகிறதா இருந்தால் ஏற்கனவே அது போலீஸ் பிரச்சனை ஆகும்ன்ட்டு ஏற்கனவே கொண்டு பயணியை வச்சுருந்தாங்க. வச்சுருந்து வந்தாங்கன்னு வைங்களேன். அந்த வரல நம்ம அன்னைக்கு அந்த இடத்துக்கு நின்னதுனால தெரியும் என்ன மாதிரி பண்ணாங்கன்ட்டு. நம்ம அதுக்காக வேண்டி அந்த ஒரிஜினலான இடத்துல நின்றுக்கிட்டே வீடியோ எடுத்து போடுறது இல்லை. அந்த மாதிரியான வேலைகளை செய்தது இல்லை. ஏன்னா இப்போ அப்படி வேலைகளை செய்யும்போது வந்து தள்ளு முள்ளுகள் வரலாம், எல்லாம் வாய்த்தக்காரங்கள் வரலாம். அது வந்து அது பிரச்சனையாகும். ஒரு இடத்துல ஒருத்தன் பொய்யை இது பண்ணும்போது நம்ம அதை பொய்ங்கிறத காட்டக்கூடிய அளவில் நம்ம போய் நின்னோம்னா நம்ம தனி மனுஷனாக தான் நிற்கும். அப்போ நமக்கான பிரச்சனைகள் வரும். அவனை ரொம்பயும் தோல் உரிச்சது மாதிரி ஆகும். நம்புதவங்க நம்பட்டும், நம்ம சொல்லி பார்ப்போங்கிற முயற்சியில் தான் நம்ம இறங்கி பேசுறதுன்னு வைங்களேன். அதை விட்டு நகண்டு வந்து பேசுவோம் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இப்போ பா பையன் மேலே இருக்கவன் என்ன செய்தான், ஏ என்ன எப்படியா கீழே இறக்கி விடுங்க. நடுவில் இருக்கான் அதற்கு மேலே இது பண்ணுதான். என்ன செய்ய, நான் பார்த்துக்கிட்டு எப்படியா இறங்கிடுவாங்க அப்படின்ட்டு பார்த்தேன். பிறகு பார்த்தான் பையன் நடுவில் நிற்க தோளில் சம்முன்னு மிதிச்சுக்கிட்டு எகிரி குதிச்சுட்டான். ஒரு ஏழு அடி உயரம் இருக்கும், ஏழு எட்டு அடி உயரத்தில் எகிரி குதித்தான். கீழே விழுந்து இப்போ அந்த அளவுக்கு காலுக்குள்ளே லேசாக கணக்காலுக்குள்ளே ஏதோ சின்னதாக பிசைக்கிருக்குன்னுட்டான். அப்புறம் நடுவில் இருந்த பையனும் அப்புறம் அதே மாதிரி எகிரி குதித்தான். அவனுக்கு ரொம்ப பிசகலை. அடியில் இருந்த பையன் சரிவிக்கிட்டே கீழே இறங்கிட்டான். ஓரளவு பார்த்தா நல்ல இந்த கை இந்த கை எல்லாமே நல்லபடியாக வேலை செஞ்சுருந்தது. பனை பனை தன்னுடைய கடமையை நல்லா செஞ்சிருந்தோடனே ரத்தங்கள் கசிஞ்சிக்கிட்டு நெஞ்செல்லாம் ரத்தம் கசிஞ்சு கசிஞ்சிக்கிட்டு இருந்தது. மேலே இருந்த பையன் இந்த சென்னியையும் போட்டு இப்படி பனையில் அமைக்கிருக்கான். இந்த சென்னிலையும் லேசாக ரத்தம் கசிவு இருந்தது. ஆக கணுக்கால் கொஞ்சம் நடக்க முடியாமல் தான் இருந்துச்சு. கைத்தாங்காலாக போய்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். இன்றைக்கி நாளை பொங்கல் வைக்கிறதுக்கு ஏதாவது வடலி ஏதாவது பார்த்து முன்னக்கிட்டே வெட்டி போட்டுருக்கப்படாடா, நம்மகிட்ட எத்தனை வடலிடா நிற்கி அதில் வெட்டியிருக்கப்படாடான்னு நீ வெட்டி போட வேண்டியதானே. ஏடா நான் பொங்கல் வச்சுக்கிட்டு அலையிலையேடா, பொங்கல் நான் பாயசம் தந்தால் சாப்பிட்டுக்கிட்டது தானே தவிர நான் வச்சுக்கிட்டத மாட்டேனடா அப்படின்ட்டு நான் கடந்து வந்துட்டேன்னு வச்சுக்கிட்டுங்களேன். அவங்க கதை அப்படி தான் இருக்குன்னா நம்ம அண்ணன் சீமான் கதையும் அப்படி தான் இருக்குது. அதாவது இவன் தூய தமிழ் தேசியம்ன்ட்டு பேசுகிறவன். ஆனால் இவன் கட்சியில் வந்து மார்வாடிக்கு சீட்டு கொடுப்பான், அதே மாதிரி இப்போ ஸ்ரீதர்னு ஒரு தெலுங்கருக்கு சீட்டு கொடுப்பான், அந்த ஆள் தெலுங்குலேயே பேசி ஓட்டு கேட்பான். அது வேறு விஷயம். அது வந்து அது தனி. அந்த கதையெல்லாம் நம்ம வந்து அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுறணும். அது வந்து தமிழ் தேசியத்தில் ஒரு பங்கு. ஆமாம், அவன் அவன் அதாவது சீமா எது செஞ்சாலும் அது சரி, மற்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிறதுல நம்ம ஆள் உறுதியாக இருப்பான்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போ பாருங்கள், அண்ணாமலை போய் அங்கே மும்பையில் போய் பிரச்சாரத்துக்கு போயிருக்கான். தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியில் போய் இவன் போனான்னா ஓட்டு பொத்து பொத்துன்னு போட்டுருவாங்க பாருங்க. அவன் போய் அங்கே போய் பிரச்சாரத்துக்கு போ போய் மும்பை சிட்டி, பாம்பே சிட்டி, அதுவும் மும்பை சிட்டியில் பாம்பே சிட்டி வந்து மராத்தியர்களுக்கு மட்டுமான சிட்டி இல்லை, மகாராஷ்டிராவுக்கு மட்டுமான சிட்டி இல்லை, அது இன்டர்நேஷ்னல் சிட்டி, இன்டர்நேஷ்னல் சிட்டி அப்படின்னு விட்டான். அவனுக்கு ஏற்கனவே மும்பையை பிரித்து தனியாக எடுக்கணுங்க என்ன ஒன்றிய அரசுகிட்ட ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது வந்து ராஜ் தாக்கரே அவங்க சிவசேனா குரூப்புக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருக்கிறதுனால அப்போ இவன் வேற அதுக்கு கோடு போடாமலே பிற ரோடு போட்டுருவாங்க அப்படின்ட்டு வந்தால் காலை வெட்டி விடுவோம்ல உன்னை, நீ உன் சொந்த தொகுதியிலே ஜெயிக்க வைக்கலாதவன் உன்னை காலை டிச்சும் டிச்சும் அப்படின்ட்டாங்க. இவன் இப்போ வீரவசனம் பேசுறது அண்ணாமலை இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சுல, வீரவசனம் பேசுவாங்கல்ல வீர அங்கே உள்ள தேவேந்திர பட்டம் முதலமைச்சர் வந்து ஐயோ அவங்களாம் சீரோயா, அவன் பேசுறது ஒரு பொருட்டாக நினச்சிக்கிட்டு பிரச்சனை பண்ணாதங்க மக்களா, அவன் ஒரு ஒரு புழுவினி செ செல்லத்துரை, அவனை போய் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு பேர்லே லை வச்சுருக்கான் பொய்யன் அப்படின்ட்டு அவர் வேற வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காரு. ஆனால் நம்ம அண்ணன் சீமா அப்படி இல்லை, அப்படி முண்டு போட்டு தோல் போட்டு அந்த பனையில் ஏறுற மாதிரி செட் பண்ணி, ஆய் நான் மராத்தியர்களுக்கு அவர்கள் போராடுறது நியாயமானது, நம்ம தமிழ் தேசியத்துக்கு போராடுறதும் நியாயமானது, அவரவர் தான் ஆளணும், அதுதான் உரிமை, பிறப்புரிமை. தமிழை தமிழன் ஆள்வதே பிறப்புரிமை, மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா ஆள்வதே பிறப்புரிமை. பிறகு எதுக்குடா அங்கே தமிழை வேட்பாளராங்கன்னான்ட்டு நீ அதுக்கு போய் பிரச்சாரத்துக்கு போனோன்னா போகலாமா? அவன் ஆளணுன்னா நீ எதுக்கு அவங்க வேட்பாளராக தமிழை நிற்கான்ட்டு பிரச்சாரத்துக்கு போனால் தமிழ் செல்வன் நிற்கான்ட்டு அறிவு கேட்டிருக்காடா, அறிவு இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கல, நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா சீமான்கிட்ட வந்து எந்த பிசிறும் கிடையாது. அதாவது கரெக்டாக கரெக்டாக போவார். அப்போ அவருக்கு இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்டண்ட்டு நம்ம அண்ணன் நல்லா நல்ல தீவிரமான முறையில் பண்ணியிருக்காரு. லேசாக பண்ணலை, நல்லா அழகாக பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். அவர் படத்தில் ஒரு படம் தயாரித்தாராம், நம்ம சரத்குமாரும் நடிச்சிருக்காராம், ஜிவி பிரகாஷும் நடிச்சிருக்காராம். அந்த அவர் தான் கதாநாயகனா, ஜிவி பிரகாஷ் கதாநாயகன் நடிச்சிருக்காராம். அதில் ஐநூறு கட்டு போட்டாங்களாம், ஐநூறு கட்டு.
ஜீவபிரகாஷ் நான் நடிச்ச அடங்காத என் தம்பி சண்முகம் எடுத்தார். எங்க அண்ணன் சரத்குமார், நான் என் தம்பி ஜீவபிரகாஷ் கதாநாயகனா நடிச்சாப்ல. அதுல ஐநூறு இடங்களை வெட்டிட்டாங்க.
நாம் போடுறது இருபது நிமிஷம் வீடியோவிலே ஒரு அஞ்சு ஆறு கட்டு எடுத்துட்டோம்னாலே வீடியோ இல்லாத மாதிரி தெரியுது. ஐநூறு கட்டு போடுதான் மொத்தமே. ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம், அதெல்லாம் அதிகபட்சம்னா ரெண்டரை மணி நேரம் தான் சினிமா ஓடும். இதில் ஐநூறு கட்டு போட்டாச்சுன்னா சினிமாங்கிற அந்த படச்சூழல் இருக்குமா இல்லையா? அண்ணன் தான் சொல்லுதான். எப்படி நம்ம அண்ணன் ஃப்ராடு ஃப்ராடுலாம் இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. அண்ணன் அசடு, அண்ணன் அசடு. அதுக்கு போய் இந்த கசடை போய் ஏன் போட்டு கசக்கி புளிவானே அப்படின்னு நம்ம கடந்து போயிடணும். ஆனாலும் பாருங்க, விட முடியல. எங்கள் அண்ணன் கசடு தான், நம்ம ஏன் கசக்கி புளியணும் அப்படின்னு நினச்சா கூட இன்னும் கூட சொல்ல வேண்டியிருக்கு. அண்ணன் நம்ம அதாவது பெரியார் எங்கங்க கொள்கைவாதி அப்படின்ட்டு நம்ம அண்ணன் தான் கேட்பார். கேட்காரா இல்லையா பாருங்க,
சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி?
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
பெரியாரை வந்து தமிழர் தானே தந்தை பெரியாரை எமது பெருமைக்குரிய வழிகாட்டின்னு தான் நம்ம ஏற்கிறோம்.
இங்க வா. யாருக்காரப்பே?
கேட்காருல்ல. அடுத்த அடுத்த நொடியே என்ன ஆகுது? அவர் தான் பேசியிருக்காரு, பெரியாரை தான் கொள்கை தலைவராக நாங்கள் வரிச்சுக்கிட்டோம், அது அது வழியில தான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். வேற என்னங்க எங்களை பண்ண சொல்லுதிய, என்னங்க பண்ண சொல்லுதியா? நாங்கள் எவ்வளோ மட்டும்தான் குட்டி தாங்க முடியும்? ஏறுதவனை ஏறி எவ்வளோ தூரம் ஏறுதானே அவ்வளோ தானே ஏற முடியும். நாங்கள் எவ்வளோ குட்டி தான் தாங்க முடியும் அப்படின்னுட்டு வெட்ட வெளிச்சமாக குட்டை போட்டு உடைச்சிருக்காரு அண்ணன். தம்பிகளுக்கு இத்தால இத்தோட விட்டாலும் வருத்தமாக தெரியும், தம்பிகளை இத்தோட விட்டால் கூட வருத்தமாக தெரியும். அதனால இன்னும் கொஞ்சம் மேலே என்ன சொல்லுவோம்னா, அண்ணன் பாருங்க, இப்போ எந்த காலத்துலேயோ உள்ள வீடியோவை தூக்கியாந்து இப்போ போட்டு அடிக்கானு நினைக்கக்கூடாது. எந்த காலத்தில் உள்ள வீடியோவாக இருந்தாலும் அண்ணன் பேசினான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். யாரு சீமான் பேசினான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம அதை அண்ணனை நம்ம குறைச்சே மதிப்பீடு பண்ணலை. அண்ணன் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காங்கன்னா சும்மாவா? அடிப்படை யார் கொடுத்தது? திராவிடம் கொடுத்தது. அந்த திராவிடம் தானே அடிப்படை கொடுத்தது. அந்த அடிப்படையில் எவ்வளோ பிறழ்வான தகுடு தத்தங்களான வேலைகள்லாம் செஞ்சுட்டு அண்ணன் பேமொழி முழிச்சிருக்கான். ஆ அதாவது பேச தெரியாமல் ஒருத்தனை இகழ்ந்து பேசணும்னு நினைக்கும் போது என்ன வேணாலும் பேசிடுது. இப்போ நம்ம அண்ணனை எங்கேயா இகழ்ந்து பேசுதோமா? இல்லையே. நாம் வந்து அண்ணன் பண்ணின தில்லாலங்கடி வேலையை தான் நம்ம பேசுகிறோம். மற்றபடி அண்ணனை எங்கேயா குறைச்சி பேசுகிறோமா? பேச மாட்டோம், பேசக்கூடாது. ஆனால் அண்ணன் பாருங்க, என்ன பேசுறாரு
வேதத்தை பின்பற்றி நாங்கள்லாம் வெளிப்படையா பேசுறோம், பகிரங்கமா வருது. பகவத்கீதை கொண்டா, குரானை கொண்டா, பைபிளை கொண்டா, புத்த மத நூல்களை கொண்டா, சைன மதத்தை கொண்டா, உலகத்திற்கு எல்லா மத மார்க்க நூல்கள் வேத நூல்களையும் கொண்டா. நான் ஏன் வேதத்தை கொண்டாரு? திருக்குறளை ஒவ்வொன்னா படி, நான் படிக்கிறேன். என் பாட்டன் சொன்னதை விட நீ மனித வாழ்க்கைக்கு உயர்ந்த நெறியை சொல்லிட்டேன்னா அந்த இடத்துல திருக்குறளை தீ வச்சு கொளுத்திட்டு நீ உன்னுடைய வேதத்தை பின்பற்றி உன் மதத்துல வந்துடும். இல்ல அதெல்லாம் தாண்டி என் பாட்டன் சொல்லியிருந்தா எல்லா பேரும் அதை கொளுத்திட்டு என் பின்னாடி வா. யாராவது ஒருவர் இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி சொல்றேன், தயார்னா நான் நாளைக்கு தயார்.
ஒரு மேடையில் பேசும்போது திருக்குறளை விட சிறந்த வேதம் இருந்தால் சொல்லுங்க, நான் போட்டிக்கு தயார் அப்படிங்கிறீங்க. நான் தயாராக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த புக்கு எனக்கு தான்.
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்கி வாங்க உடனே சொன்ன இடத்துக்கு நான் பேச்சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
பாருங்க. பேசிட்டு இன்னொரு தம்பி வந்துட்டார், எதிர்பார்த்து வந்திருக்காரு. ஏடா நீ பாட்டுக்கு பேசிட்டே போனிய, குரான், பைபிள், பகவத்கீதை, பிறகு புத்த மார்க்கம், சீக்கிய மார்க்கம், இன்னும் உலகத்தில் உள்ள மார்க்கங்களினுடைய நூல்களை எல்லாம் கொண்டு வா, அதையும் படி இதையும் படி. இதை படினா இது திருக்குறளை படி. திருக்குறள் உலக பொதுமறை, அதில் எல்லளவும் ஐயமில்லை. அதில் நாம் ஒன்றும் குறைத்து எதுவும் மதிப்பிடலை. நாம் என்ன முழுசாக படிச்சுட்டா வந்திருக்கோம்? இல்லை அதை பூராத்தையும் மண்டையில் ஏற்றிக்கிடக்கூடிய அளவில் அறிவு இருக்கா? அதுவும் கிடையாது. இன்னைக்கு ஒன்றை பேசணும்னா அதில் ரெண்டு திருக்குறளை எடுத்து பேசணும்னா அதை மட்டும் மனப்பாடம் பண்ணி அதுக்கு என்னென்ன டைலாக்கை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை ம் அதைத்தான் பண்ணுவோம்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் அதுக்காக போய் நான் திருக்குறள் வச்சுருக்கேன், அதையும் படிப்போம், உன் மார்க்கங்களுடைய மத நூலெல்லாம் கொண்டு வா, இதையும் படிப்போம், எது உயர்ந்ததோ அதை ஏற்றுக்கொள்வோம். நீ ஒன்னது உயர்ந்ததுன்னா நான் உன் வழியாக வந்துடுறேன், என்னது உயர்ந்ததுன்னா நீ என் வழியாக வந்துரு அப்படின்னு அண்ணன் கையை இப்படி தட்டி இப்படி தட்டி விட்டார். தட்டும் போதெல்லாம் அந்த சால்ரா கூட்டம் நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆமாம், அதில் ஒரு ஒரு போய் இந்தாங்கண்ணே அப்படின்னு குரானை பரிசாக கொடுத்துட்டு, ஏன்னே நீங்கள் கூட்டியா மார்க்கம் நல்மார்க்கத்தை காட்டக்கூடியது எது? மார்க்க நூல்கள் எதுவுமே அப்படி இல்லைன்னு சொல்லிய எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே, குரானை நான் தந்திருக்கேன், நீங்களும் வாசித்துக்கிடுங்க, நானும் குரான் உள்ள இதை எல்லாத்தையுமே பேசுகிறேன், திருக்குறளில் உள்ளதை நீங்களும் பேசி பேசுங்க. மார்க்கத்தை போதிப்பதில் எந்த விடத்தில் குரான் குறைந்திருக்கிறது, எந்த இடத்தில் திருக்குறள் குரானை மிஞ்சி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம விவாதிப்போனே வாங்கினே அப்படின்னு அவர் கேட்காரு. கேட்டவர் கேட்டுட்டாரு. அண்ணனுக்கு ஒன்றும் இல்லை, கையும் ஓடல காலும் ஓடல, பேதியாகிட்டு தான் இருக்குது. இந்த பனையேறின கதையை சொன்னோம்ல, அது கதை இல்லை, அது நிஜம்தான், அது சொன்னோம்ல. அப்போ அண்ணனுக்கு புண்பட்டு போச்சா, நெஞ்சும் புண்பட்டு போச்சு, கை காலெல்லாம் புண்பட்டு போச்சா. இந்த புண்பட்டு போகிறது அண்ணன் பண்படட்டுங்கிறது தான் நம்ம பேசுவோம். ஒரு நாளும் வெறுமுட்டி பண்படவே மாட்டான்.